Hi hello guys, welcome to our channel. நான் ஒரு சின்ன காணொலி போடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் விளங்குறது. இந்த கிளாஸ்ல இருக்க காஃபி இருக்குல்ல, காஃபி, அந்த காஃபியை விட டம்ளர் செம சூடாக இருக்கு. அது ரிலேட்டடான ஒரு சின்ன காணொலி பார்த்துட்டு வாங்க.
என்ன சார் ப்ராப்ளம் வருது? இந்த டீயை விட கப்பு ரொம்ப சூடா இருக்கு, ஏன்னு தெரியல. இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த மீடியா ட்ரையல் ஒன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இந்த டீ நான் இங்க டீயை பத்தி சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கே கூடாது, உங்களுக்கே கூடாது.
ஏ இருங்க, எவ்வளவு கேவலத்தனமான விமர்சனம் பாருங்க. என்ன டீ விட கப்பு கூட இருக்கு? என்ன கேவலத்தனமான விமர்சனம் பாருங்க.
சார் நான் அப்ப ஒரு கேள்வி கேட்கறேன், அப்ப நான் ஒரு கேள்வி கேட்கறேன்.
நாற்பத்தொரு உயிர் போச்சு, நாற்பத்தொரு உயிர் போச்சு, நாற்பத்தொரு உயிர் போச்சு.
எனக்கு நீங்க கொடுத்த நீங்க கொடுத்த அண்ணன் குறைக்காதீங்க, என் டைம்ல குறைக்காதீங்க.
அதுக்கு பொறுப்பேற்று பதில் சொல்ல முடியல.
நீங்க இல்ல இல்ல, வேண்டாம் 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 வேண்டாம்.
யோ, என்ன என்ன குறைக்காத, என்ன என்ன குறைக்காத, என்ன குறைக்காத, என்ன குறைக்காத, வெறியாடு, என்ன குறைக்காத, என்ன குறைக்காத, என்ன பேசுது?
இடும்பாவனம் கார்த்தி வேண்டாம், இடும்பாவனம் கார்த்தி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
பார்த்தீங்களா, நம்ம இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த்ஜி கிட்ட சண்டைக்கே போயிட்டாருங்க. அந்த நெறியாளர் நெறியாளர் தடுக்கல அப்படின்னா அடிச்சுட்டு இருப்பார் போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ரொம்ப அவரோட ஈகோவை டச் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா டீயை விட கப்பு சூடா இருக்குன்னு சொன்னதுக்கான ரீசன் வந்து எனக்கு வந்து அப்போ வந்து சரியா படலை. என்ன ஒரு சட்டுன்னு இப்படி பேசிட்டாரு அப்படின்னு எனக்குமே ஃபீல் ஆச்சு. ஆனா இன்னொரு காணொலி போடுறேன், அதை பாருங்க. பார்த்துட்டு நான் என் மனசை மாத்திக்கிட்ட மாதிரி நீங்களும் உங்க மனசை மாத்திக்கிட்டீங்களான்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
கூட்ட நெரிசல் அதிகமா வரும்னு அவங்களுக்கும் தெரியும். முன்னேற்பாடுகள் அவங்க தான் செய்யணும். என்னதான் விஜய் மேல அவங்களுக்கு வந்து அவரு அடுத்த அரசியல் வரப்போறாருன்னு தெரிஞ்சாலும் ஓட்டு போட்ட மக்கள் அவங்களுடைய தானே, மக்களுக்காக வச்சு அவங்க யோசிச்சிருக்கணும். அதுக்கான முன்னேற்பாடுகள் அவங்க தான் தீவிரமா செஞ்சிருக்கணும்.
அக்கௌண்டபிலிட்டி உங்களுக்கு தான் இருக்கு.
இடத்தையும் அவங்க ஒழுங்கான இடத்த கொடுக்கல. கூட்ட அவர் கேட்டது ஒரு இடம், கொடுத்தது ஒரு இடமா இருந்தா அப்ப எப்படி கூட்ட நெரிசல் வராம இருக்கும்?
இல்லம்மா இல்லம்மா, இருக்கிற இடத்துல மற்ற இடத்துல கொடுத்திருந்தா இதை விட ஆபத்தா இருக்கும். என்ன சிக்கல்னா, திமுக என்ன பண்ணாங்கன்னா, விஜய் இந்த வழக்குல சேர்த்தோம்னா
அதுக்குன்னு ஒவ்வொரு இடத்தையும் மாநாடா போட்டுட்டு இருக்க முடியாது. இது வந்து பிரச்சாரம்.
அப்படிதான் போடணும்.
பிரச்சாரத்தை வந்து அவங்களுடைய அவங்க கிட்ட தான் போகணும்.
அப்படி இல்ல, பொது பொதுக்கூட்டமா போட்டிருந்தா பொதுக்கூட்டமா போட்டிருந்தா இந்த அசம்பாவிதம் இருக்காது.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா வீடு வீடா போங்கன்னு சொல்றீங்க, வீட்டுக்கு போனா கூட்ட நெரிசல் வரும்னு சொல்றீங்க. அப்ப எப்படி போகாம இருக்க முடியும்?
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அதாவது ஒரு தலைவர் வந்து தன்னை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்களை வந்து ஒழுங்குபடுத்தணும். அப்ப இந்த தாமதம் திட்டமிட்டு செய்யப்படுது.
பரந்தாமன் மட்டும் தானே கேட்டாங்க. அவங்க பரந்தாமன் தான் கேட்டாங்க. நீங்க கூட
நான் நான் சொல்றேன்,
இல்ல
வரீங்க,
ரெண்டையும் சொல்றேன்,
இல்ல
யாருக்கு பிடிக்கும்?
ரெண்டையும் சொல்றேன், ரெண்டையும் சொல்றேன்.
உண்மையா விஜய் மேலயும் தப்பு இருக்கு. ஏன்னா அவர் ஆஃப்டர் சம்பவத்துக்கு அப்புறம் கூட நின்னு இல்ல வருத்தத்தை
நான் நான் என்ன சொல்றேன்,
என்ன சூர்யா கேட்க மாட்டீங்களா?
அவர் இதுவரைக்கும் இதுவரை ரெண்டு சைடு சொல்றேன்.
தெரிவிக்கிறேன், என்னாலதான் இந்த இந்த தவறு நடந்தது.
இல்ல நான் சொல்றேன், அவர்
இல்ல இல்ல.
யார் யார்
இதுவரைக்கும் அந்த
எப்படி இருந்துச்சு எனக்கு சீரியஸ்லி பார்க்கும்போது இவங்க நல்லாவே கேம் பிளே பண்றாங்கன்னு தோணுது. அதுவும் ஆளும் கட்சி கூட. இது எதுக்காகன்னு எனக்கு தெரியல. What ever, எதுவாக இருந்தாலும் நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வெற்றி நிச்சயம்.